Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லக்ஷ்மி ரசம் தாங்க. லக்ஷ்மி ரசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. பருப்பு தண்ணி இல்லாமல் ரசம் மேக் பண்ணுறதுக்கு பேர் தான் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி ரசம்னு சொல்லுவோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா இது டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் சளித்தன்மைக்கு ஏற்ற வகையிலையும் இருக்கும். ஒரு மூணு நிமிஷம் வீடியோவாக தான் கொடுத்துருக்கேன் உங்களோட. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூவ் பண்ணி பார்த்துட்டு வீட்லேயும் மேக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய like, comment, share, subscribe, bell button. Next one description செக்ஷனில் லாஸ்ட் வீடியோடைய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் ஒன் தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நெல்லிக்காய் சைஸில் புளி, பதினஞ்சு பற்கள் பூண்டு பற்கள், மூணு மீடியம் சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அதே மாதிரி ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு லிட்டர் ரசம் வைக்க போகிறோம். நான் எடு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வெஜிடபிள் கட்டர் எடுத்துக்கிட்டேன். வெஜி வெறும் பூண்டு மட்டும்தான் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே ஜீரகமும் மிளகும் சேர்த்து வச்சிருந்து அரைச்சி வச்சிருந்த பொடி வச்சுருந்தேன். அதை தான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். மூணு ஸ்பூன் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகம் ப்ளஸ் மிளகு அரைச்சி வச்சுருந்த பொடி, அதோட பூண்டையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போது இது எந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். பாருங்கள் பாருங்கள் இந்த அளவுக்கு உங்களுக்கு என் நைஸாக வர அளவுக்கு பார்த்து நீங்கள் எப்படி கட் பண்ணால் ஒன்று மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி பண்ணிக்கோங்க, இல்லை அம்மி அந்த மாதிரி வச்சு நல்லா நுணுக்கி எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நமக்கு வந்து சேர்மானங்கள் அதிகமாக சேராமல் நமக்கு ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி நல்லா நைஸாக இது பண்ணி எடுத்துக்கிட்டேன், கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இதை வந்து நான் ரசம் தண்ணியோட ஆட் பண்ணிட்டேன். அதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட நீங்கள் உங்கள் கைகளை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பெசரி மிக்ஸ் பண்ணும்போது அதில் உள்ள எசன்ஸ் வந்து நமக்கு இறங்கி டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பேன் எடுத்துட்டேன், ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அதோட ரெண்டு பட்டை மிளகாவை குட்டி குட்டியாக கிள்ளி ஆட் பண்ணிக்கிட்டேன். லைட்டாக ஆயிலில் பொரிய விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய், தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு ஆயிலோட பட்டு நல்லா மேட்ச் ஆகி வரும்போது நமக்கு நல்லா நைஸ் தன்மை கொடுத்துரும், ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, பெருங்காயப்பொடி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதிக அளவில் எடுத்துட்டிங்கன்னா ரசம் கசப்பு தன்மை வந்துடும். ஸோ லைட்டாக எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நஞ்சு நமக்கு ஜாயிண்ட் ஆகி வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நச்சு விட்டு தக்காளி பழத்தை நல்லா வேக விட்டுக்குங்க. இப்போது நம்ம ரச தண்ணியவும் ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு லைட்டாக முறை வரும். அந்த மாதிரி மெத்தட்ஸில் நம்ம உப்பும் ஆட் பண்ணிடுறோம். நான் வந்து இந்த ரசத்துக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு வந்து நமக்கு காரத்தன்மை அதிகமாக இருக்கும் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் உப்பு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தக்கன எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இறக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சமாக மல்லித்தழையும் ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டுருங்க. மெயினான விஷயம், ரசம் கொதிச்சிடக்கூடாது. லைட்டாக பொங்கி வரும்போது உப்பு ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தழையும் ஆட் பண்ணிவிட்டு கிளறி இறக்கிடுங்க. அப்படி எடுக்கும்போது ரசம் கடுக்காமல் இருக்கும். அதாவது டேஸ்ட்டு சேஞ்ச் ஆகிடாமல் நமக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மிளகும் ஜீரகமும் சேர்த்துருக்கும். அதனால் வயதானவர்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சளித்தன்மையை குறைச்சி கொடுக்கறதுக்கும் வசதியான முறையில் இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வீட்டில் மேக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய likes and comments. Thank you.